ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். கன்னி லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான பலன் மார்ச் பத்தொன்பது முதல் மார்ச் இருபத்தெட்டு வரை. நம்ம லக்னத்திற்கு சந்திரன் எந்த வீட்டில் போகிறாரு, எந்த நட்சத்திரத்தில் போகிறாரு, அந்த நட்சத்திராதிபதிகள் எந்த பாவ தொடர்புகளில் இருக்காங்க, அதை வச்சு நம்மளுடைய பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். முதல் நாள் மார்ச் பத்தொன்பது புதன்கிழமை விசாக நட்சத்திரம். நமக்கு ரெண்டாம் வீட்டான துளாராசியில் சந்திரன் போகிறார். பணம் ஸ்தானம், பணம் சம்பாதிக்கிறது, பணம் சேமிப்பு பண்ணுறது, பேச்சு, குடும்ப உறவு, இதெல்லாம் ரெண்டாம் இடத்துல இருக்குது. இப்போ ரெண்டாம் இடத்துல சந்திரன் போனாலும் அந்த குருவனுடைய விசாக நட்சத்திரத்தில் போகிறதுனால, குரு வந்து நமக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயம், உற்பத்தி பொருள் சார்ந்த விஷயம் இதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இல்லை. பட் வந்து இது மூளை உழைப்பு சார்ந்து, உறவுகள் சார்ந்து, ஆரோக்கியம் சார்ந்து நல்லது. இப்போ அது உண்மையிலேயே குரு வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குருவும் சந்திரனும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிட்டாங்க. நமக்கு வந்து பதினோராம் அதிபதி சந்திரன். சொசைட்டி, நண்பர்கள், மூத்த சகோதர வகை இதெல்லாம் குறிக்கிற இடம்தான். அப்பேற்பட்ட குரு வந்து சந்திரனாகவும் செயல்படுது. உபநட்சத்திரத்தில் கேது செயல்படுறதுனால, நம்ம லக்னத்திலே கேது இருக்கிறதுனால நமக்கு உறவுகள் சார்ந்த விஷயம், மூளை உழைப்பு சார்ந்த விஷயம், கலைத்துறைகள் சார்ந்த விஷயம், கோவில்கள், வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக இருக்குது. ட்ரேடிங் அண்டு மேனுஃபேக்சரிங் மட்டும் நெகட்டிவாக இருக்குது. மார்ச் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை விசாகம் நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் தான் குருவனுடைய நட்சத்திரம். இந்த குருவனுடைய நட்சத்திரம் வந்து நமக்கு எட்டு பன்னெண்டாக இருக்கக்கூடாது. நம்ம ஜனஜாத்த பாஸ்கர அஸ்ட்ராலஜியில் கணிக்கும்போது எட்டாம் பாவ நட்சத்திரமாகவோ பன்னெண்டாம் பாவ நட்சத்திரமாகவோ வந்திருந்தால் இன்றைக்கி ரொம்ப கேர் எடுத்துக்கணும். அது உறவுகளாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் அபிப்பிராய பேதத்தை கொடுக்கும். மார்ச் இருபதாம் தேதி வியாழக்கிழமை அனுஷ நட்சத்திரம். ரெண்டில் இருக்கிற சந்திரன் மூணுக்கு போயிடுறாரு. சனியை போல் செயல்படுகிறாரு. சனி நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கார். சனி வந்து குருவனுடைய நட்சத்திரத்துலேயும் சூரியனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்குது. அப்போ உழைப்புக்கு இதுவும் நல்லது தான். நல்ல உற்பத்தி சார்ந்த தொழில், ட்ரேடிங்கு, அனைத்து விதமான தொழில், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், finance, building construction, real estate, consulting எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். மார்ச் இருபத்தொன்னாந்தேதி வெள்ளிக்கிழமை கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் நமக்கு ஏழாம் வீட்டில் மீனராசியில் சனியுடைய நட்சத்திரத்தில் ராகுனுடைய உப நட்சத்திரத்தில் உட்கார்ந்து ராகுவும் ஏழுலேயே இருக்கார். அதனால் இன்றைக்கி திருமணம் போடுற சுபகாரியங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒருத்தரை சந்திக்கிறது, ஒரு கான்ட்ராக்டு சைன் பண்ணுறது மற்றும் நமக்கு புதிய நபர்கள் ச வந்து நல்லா டெவலப் பண்ணுவாங்க. கஸ்டமர்கள் டெவலப் ஆவாங்க. வளர்ச்சிகள் வந்து நல்லாயிருக்கும். இப்போ கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரானிக்கல், ப்ளம்பிங் ஒர்க்கு, இது மாதிரி அனைத்து செயல்பாடுகளுக்குமே சிறப்பு தரக்கூடிய நல்ல நாள். நம்ம ஜனன ஜாதகப்படி புதன் வந்து எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக இருந்தால் மட்டும் இன்றைக்கி புது காரியங்கள் தவிர்க்கணும். மார்ச் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை மூல நட்சத்திரம். நமக்கு நாலாம் வீட்டில் சந்திரன் போயிடுறாரு. தனுசு ராசியில் கேதுவை போல் செயல்படுகிறார். கேது சூரியனாகவும் சனியாகவும் செயல்படுறதுனால இன்றைக்கும் வேலைக்கு நல்லாயிருக்கு, பண வரவுக்கு நல்லாயிருக்கு, சொந்த தொழிலுக்கு நல்லாயிருக்கு. கேதுவனுடைய ஆதிக்கம் வந்து இன்றைக்கி பேசும். ஏன்னா கேது வந்து நமக்கு ஜனன ஜாதகப்படி எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பில் இருந்தால் இப்போ இந்த இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது. ஏன்னா அந்தந்த நட்சத்திரம் வரும்போது தான் அந்த எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ செயல்களை அதை தூண்டி விடும். கஷ்டம், நஷ்டம், வலி, வேதனை, விரயம் இதெல்லாம் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம். அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் கேது வந்து நம்மளுக்கு தொழிலுக்கு நல்லது பண்ணும். மார்ச் இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். நாலாம் இடத்துல சந்திரன். சுக்கிரன் நமக்கு ஏழாம் வீட்டில் சுக்கிரனும் சனி நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறனால ஒரு திருமண காரியங்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்கள், கலைத்துறைகள், ஒரு டிசைனிங் பண்ணுறது, கன்சல்டிங் பண்ணுறது, ஹேண்டி ஒர்க்கு, ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ன்னு சொல்கிறவங்கள அது மாதிரி சில்க் சம்மந்தப்பட்டது, இன்டீரியர் டெக்கரேஷன், எல்லா விதத்துலேயும் நல்ல நாளாக இருக்கும். மார்ச் இருபத்தி நாலு திங்கட்கிழமை உத்திராட நட்சத்திரம். மகர ராசியில் சந்திரன் இருக்கார், சூரியனுடைய நட்சத்திரத்தில். அதே சூரியனுடைய நட்சத்திரத்தில் லக்னத்தில் கேதுவும் இருக்கு இல்லையா? அப்போ இந்த லக்னத்தில் இருக்கிற கேது மூலமாகவும் இன்றைக்கி நாள் இயங்கும். நம்ம சிந்தனைகள் அந்த மாதிரி இயங்கும். சூரியன் வந்து ஏழாம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்துலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்துலேருந்து ரெண்டு பேருமே ஏழில் இருக்கிறதுனால நல்ல நன்மைகள் நடக்கும். வியாபாரம், தொழில், உத்தியோகம் எல்லாமே நல்லாயிருக்கும். மார்ச் இருபத்தஞ்சாந்தேதி செவ்வாய்க்கிழமை திருவோண நட்சத்திரம். நமக்கு அஞ்சாம் வீட்டில் சந்திரன் சந்திரனாகவே செயல்படுறாரு. ஒன்பதாம் வீட்டில் இருக்கிற குருவும் சந்திர நட்சத்திரத்தில் இருக்குது. கமிஷன் வகை நல்லா இருக்குது, கலைத்துறை நல்லா இருக்குது, ஐடி நல்லா இருக்குது. உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நல்லா இல்லை. உறவுகளுக்கு நல்லா இருக்குது. கோவில் வழிபாடு, பூர்வீக சம்மந்தப்பட்ட தொடர்பு, மேல் படிப்பு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கு. டெவலப்மெண்ட் சிறப்பாக இருக்கும். மறுநாள் மார்ச் இருபத்தி ஆறு புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம். ரெண்டு பாதம் மகர ராசியில், ரெண்டு பாதம் கும்பராசியில் இருக்குது. செவ்வாய் போல் இன்றைக்கி பலன் தருது அப்படிங்கிறதுனால செவ்வாய் வந்து நமக்கு பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனாலையும் செவ்வாய் குருவனுடைய நட்சத்திரத்துலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்துலையும் இருக்கார். அதனால் இன்றைக்கும் தொழிலில் ஈடுபாடுகள் நல்லாயிருக்கும். வியாபாரத்தில் ஒரு spare parts industry, automobile industries இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். நல்ல நாளாக அமைகிறது. அதாவது ஒரு டெக்னிக்கல் மைண்டுக்கு ஒரு சிறந்த அப்ரிசியேஷன் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். மார்ச் இருபத்தேழு வியாழக்கிழமை சதய நட்சத்திரம். ஆறாம் வீட்டில் சந்திரன் ராகுவை போல் செயல்படுகிறாரு. ராகு வந்து குருவனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் மறுபடியும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலே இருக்கிறதுனால திருமணம் போன்ற சுபகாரியங்கள் மற்றும் ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்டு மற்றும் நமக்கு மருத்துவத்துறையில் கன்சல்டிங் லைனு இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஃபைனான்ஸு, அக்கௌண்ட்ஸு மற்றும் சொல்லித்தர்றது, பொது கல்வி படிக்கிறது, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். கடைசி நாளான மார்ச் இருபத்தெட்டு வெள்ளிக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். ஆறாம் வீட்டில் சந்திரன் குருவை போல செயல்படுகிறார். குரு ஒன்பதாம் வீட்டில் சந்திரனை போல செயல்படுகிறார். உபநட்சத்திரமாக சுக்கிரன் இருக்கிறனால உறவுகள் சார்ந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். அப்போ நமக்கு ஜனன ஜாதகப்படி குரு எட்டாம் பாவமோ பன்னெண்டாம் பாவமோ உபநட்சத்திரமாக இருந்திருந்தால் உறவுகளில் கூட சங்கடம் வந்துடும். அப்போ அது எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவங்கிறது உறவுக்கும் நல்லா இருக்காது, தொழிலுக்கும் நல்லா இருக்காது. அது வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தை கணிச்சிட்டு இதெல்லாம் பார்த்துக்கோங்க. மெயினாக கோச்சாரத்தில் பார்க்க வேண்டியது இன்றைய நட்சத்திரம் நமக்கு என்ன பலனை தரப்போகுதுங்கிறது நம்ம ஜாதகத்தில் விதியில் விதி கொடுப்பினையில் விதிக்கப்பட்டிருக்கு. அந்த நிகழ்வுகளை நம்ம அனுபவிக்கிறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அழகாக இந்த ஜோதிடத்தை கொண்டு போகலாம். நம்மளுடைய கேள்வி என்னவோ அந்த கேள்விக்கு நம்ம ஜாதகப்படி உரிய கிரகங்கள் எப்போ தரும், எப்படி தரும், நல்ல விதமாக கெட்ட விதமாக, சாதகமாக பாதகமாக அனைத்தையும் இந்த ஜோதிடம் மூலம் தெரிஞ்சு பயன்படுத்துங்கள். இந்த முறையில் தான் நம்மளால் வந்து ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறது ஏன் வருது, அந்த ஈடுபாட்டுக்கு வந்து எந்த காலகட்டம் சாதகம் பாதகங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி நம்மளால் பயன்படுத்த முடியும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.